Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. So வழக்கம் போல் மார்க்கெட் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்மளோட வியூவில், ஐ மீன் என்னோடய வியூவில் நான் பார்க்குறேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதே மாதிரி சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி சின்ன சின்ன கமெண்டில் ஏதாவது சொல்லிகிட்டே இருங்க. அப்போ தான் நானும் நானும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருப்பேன். இப்போ மார்க்கெட்டுக்கு உள்ள முன்ன உள்ளே போகிறதுக்கு முன்னாடி குளோபலை வந்து எப்போவுமே நம்ம பார்ப்போம் இல்லையா? ஸோ குளோபலும் வந்து நம்மளோட கோடு ரோடு இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. ஸோ பார்க்கலாம், அதை பார்த்துட்டு அப்படியே போவோம். So first of all Nasdaq, இது thirty minutes candle guys. Nasdaq வந்து அந்த சேனலுக்குள்ளே தான் இன்னும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்க்கு மேலே போகாத வரைக்கும் மேல் நோக்கி போக மாட்டாங்க. அதாவது twenty one thousand to twenty one thousand hundred. அதே மாதிரி நைன் ஹண்ட்ரட் கீழே வராமல் twenty thousand three three zero அந்த ரேஞ்சுக்கிட்ட தான் வரணும். அடுத்து இப்போ வரைக்கும் சேனலோட பாட்டம் எடுத்துகிட்டு இப்போ மேல் நோக்கி போகுது. மேலே வந்து ஒரு ஃப்ளாக் மாதிரி தெரியுது. எனிஹவ் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு டவுன் சைடு மூவ்மெண்ட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்க மாதிரி தெரியுது. அதாவது அன்டில் இந்த செவன் ஹண்ட்ரட் வரைக்கும். ஒன்ஸ் இந்த நைன் ஹண்ட்ரட் உடச்சா மட்டும்தான் அடுத்து செவன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் நோக்கி ட்ராவல் பண்ணும். அதுக்கப்புறம் ஃபர்தர் ஃபாலு. அது இப்போதைக்கு இல்லை, இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை. மேபி நைன் நைன் ஹண்ட்ரட் உடச்சதுக்கப்புறம் கூட கீழே வரலாம். இல்லை அப்படின்னா twenty one thousand to twenty one thousand hundred இருக்குதுல அந்த சேனலோட டாப்பு, அதை மறுபடியும் கிஸ் பண்ணிட்டு கூட ரிட்டர்ன் வரலாம். எனிஹவ் இது வந்து ஃப்ளாட் வித் நெகட்டிவ் பயஸில் இருக்காங்க நாஸ்டாக்கு. டவ்வு டவ்வு வந்து இன்னும் ப்ளஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அன்டில் இந்த சேனலை உடச்சி கீழே வராத வரைக்கும். ஒரு தடவை வந்தாங்க, வந்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து மேல் நோக்கி ட்ராவல் பண்ணிட்டாங்க இல்லையா? அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா இந்த சேனல் பழைய சேனலுக்குள்ளே வரமாட்டேன் அப்படிங்கிறத மாதிரி ஒரு ஒரு எஃபெக்டில் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனிஹவ் கைஸ், அப்படியே கீழே வந்தாலும் ஒரு நூறு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. Forty four seven hundred. So நூறு பாயிண்ட் தான் வந்து அவன் நெக நெகட்டிவ் பயஸில் இருந்தாலுமே நூறு பாயிண்ட் தான் இறங்குவான், ரொம்ப இறங்க மாட்டான். ஸோ இது வந்து நம்ம மார்க்கெட்டை வந்து அந்தளவுக்கு பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இப்போதைக்கு கம்மி. மேபி மார்க்கெட் டூரிங் ஹவர்ஸில் வேணால் இந்த இதை உடச்சி கீழே வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம மார்க்கெட்டும் ஃபாலோ பண்ணி கீழே இறங்க ஆரம்பிச்சிடும்.
So gift Nifty gift நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய பிளாக் கலர் சேனல் இருக்குது பார்த்தீங்களா? அந்த சேனலை உடச்சிட்டு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, அதாவது எப்போன்னு கரெக்டாக சொல்லணும்னா இருபத்தி மூணு ஆமாம் இருபத்தி ரெண்டு ஃப்ரைடேலேருந்து ஆரம்பித்து மேல் நோக்கி போனவங்க அந்த டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே போக முடியாமல் ரொம்ப தவிச்சாங்க. நம்ம மார்க்கெட்டும் அப்படி தான் இருந்துச்சு, பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போவும் வந்து அதை நோக்கி தான் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கிஃப்ட் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இப்போ வரைக்கும் நெகட்டிவ் பேஸில் இருந்தாலும் நம்ம மார்க்கெட்டு பாசிட்டிவ் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உள்ள இவங்களும் பாசிட்டிவ் ஓப்பன் கொடுத்துருவாங்க. ஐ மீன் நம்ம மார்க்கெட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க கிஃப்ட் நிஃப்டி, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த த்ரீ ஃபிஃப்டிக்கு கீழே வந்தால் மட்டும்தான், ஐ மீன் த்ரீ ஹண்ட்ரடு கீழே வந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த லெவலான மீண்டும் nine twenty three nine fifty nine ten வரைக்கும் வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அடுத்தடுத்த லெவலை ப்ரீச் பண்ணால் மட்டும். ஸோ இப்போதைக்கு பாசிட்டிவும் சொல்ல முடியாது, நெகட்டிவும் சொல்ல முடியாது, சென்டரில் நிற்கிறாங்க. அதாவது சைடு வேஸ் அப்படிங்குவாங்கல்ல, அந்த மாதிரி. சரி வாங்க நம்ம ஏரியாக்குள்ளே போயிடுவோம். நிஃப்டி நிஃப்டியை பொறுத்தளவுக்கு பிளாக் கலர் சேனலு எஸ் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஒரு forty five to fifty points இன்றைக்கி கேப்பப் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது ஃப்ளாட் டு பாசிட்டிவ் ஓப்பனிங் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்றைக்கி நடக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கும் வந்து twenty four thousand seventy three வந்து ஒரு மூணு ரெண்டு நாளாக வந்து பாடாப்படுத்துகிறாங்க இல்லையா, வெள்ளிக்கிழமையிலேருந்து அதுதான் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஆக்டிவ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா அந்த மேஜர் ட்ரெண்ட் லைனை சேனலுக்கு சேனலை உடச்சதுக்கப்புறம் ட்ரெண்ட் லைனுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் போயிட்டுருக்காங்க. அந்த சேனலோட டாப்பு வந்து இங்கே இருக்குது. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஓப்பனாக சொன்னால் two fifty two fifty to three fifty அதை ப்ரீச் பண்ணாத வரைக்கும் மார்க்கெட் வந்து மேல் நோக்கி போகாது. அதே மாதிரி twenty four thousand seventy three breach பண்ணி கீழே வராத வரைக்கும் மார்க்கெட் கீழ் நோக்கியும் போகாது. ஒருவேளை twenty four thousand seventy three கீழே உடச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டு வந்து இமீடியட்டாக வந்து டுவெண்ட்டி த்ரீ நைன் சிக்ஸ்டி இருக்கும். அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டுவெண்ட்டி த்ரீ நைன் சிக்ஸ்டி வந்து ட்ரெண்ட் லைனோட டாப்பு, அதாவது பாட்டத்தில் இருக்க டாப் பாட்டம் அந்த சேனலோட பாட்டத்துக்கு வந்துடும். ஸோ அங்கே வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நைன் எயிட்டி இருக்குல்ல, nine hundred to nine eighty அந்த ரேஞ்சு.
ஸோ அப்படி நீங்கள் ஒரு வேளை கால் சைடு போகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இப்போ கரண்ட்லேருந்து ஒரு ஐம்பது பாயிண்ட் ஏற்றுனாங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட், அதாவது அந்த சேனலோட பிளாக் கலர் சேனல் இருக்குல்ல, அந்த சேனலோட டாப்பில் ஓப்பன் கொடுப்பாங்க ஒன் செவன்ட்டி டூ ஹண்ட்ரட். ஒருவேளை அந்த சேனலுக்கு மேலே ஓப்பன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா, ஒரு வேளை ஃபார் எக்ஸாம்பிள் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். கொடுத்தாங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு டவுன் சைடு வந்தாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் டூ ஹண்ட்ரட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பழையபடி செட் ஆயிரும். அதாவது ஒன்ஸு டூ ஃபிஃப்டிக்கு மேலே ஓப்பன் கொடுத்துட்டு ரிட்டன் வந்தாங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ஸ்ட்ராங்காக இருக்கும். கரெக்டாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை இந்த டூ ஹண்ட்ரடுக்கு கீழே தான், டூ ஃபிஃப்டி கீழே தான் ஓப்பனை கொடுக்குறாங்க, டூ ஹண்ட்ரட் கீழே தான் ஓப்பனை கொடுக்குறாங்க அப்படின்னா அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் செவன்ட்டி த்ரீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இப்போ இருக்க கரண்ட் மார்க்கெட்டை வச்சு பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட் டு பாசிட்டிவ் ஓப்பன் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம். So thirty to fifty points expectation இருக்குது. ஸோ அதுபடி பார்க்கும்போது ஒன் தேர்ட்டி டூ ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வச்சுக்கோங்க ஹையஸ்ட்டாகவே ஒன் எயிட்டி, சரியா? ஸோ அப்படி அந்த ஒன் எயிட்டிங்கிற வரும்போது அந்த ட்ரெண்ட் லைனோட அந்த சேனலோட டாப்புக்கு போயிடுவாங்க. புரியுதா? கரெக்டாக ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி அப்படின்னா இந்த ரேஞ்சுக்கு வந்துடுவாங்க இல்லையா? ஸோ அங்கேருந்து திருப்பியும் பாட்டம் அவுட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்படி கீழே வந்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த ஒன் ஃபிஃப்டியும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் செவன்ட்டி த்ரீயும் வந்து ஆக்டிவ் ஆகும் சப்போர்ட்டாக. அதை ப்ரீச் பண்ணால் மட்டும்தான் அடுத்து ஸ்ட்ரைட்டாக கீழே வரும். மேபி சேனலோட பாட்டத்துக்கும் வர்றதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது இன்றைக்கி. நீங்கள் அவசரப்பட்டு என்ட்ரி கொடுத்துட வேணாம், பிரேக் கொடுக்கான்னு வெயிட் பண்ணுங்கள். எய்தர் மேலே பிரேக் அடிக்கணும், இல்லை கீழே பிரேக் பண்ணணும். இது ரெண்டு சைடில் ஏதாவது ஒரு பக்கம் பிரேக் பண்ணால் மட்டும் தான் நம்மளால் என்ட்ரி கொடுக்க முடியும். இப்போ வந்து நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட்லாம் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா மிடில் ஆஃப் the ஸ்டேஜில் நிற்கிது. ஸோ பக்கத்தில் சொல்லப்போனால் மேலே டாப்பு பாட்டம் அவுட் ஆகலாம். So twenty four thousand two hundred put option எதுக்குன்னு எடுத்து வச்சு கையில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா கால் சைடும் புட் சைடும் வந்து நேற்று ஃப்ரைடே, நேற்று ஆமாம் முந்தா நேற்று ஃப்ரைடே இருக்குல்ல, லாஸ்ட்டு ட்ரேடிங் சீசனில் ஃப்ரைடேயில் சும்மா ஒரு காட்டு காட்டினாங்க, சரியான எஃபெக்ட்டு. நம்ம சொல்லியிருந்தோம் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இறங்கியிருக்கு சென்செக்ஸு, பட்டையை கிளப்பி மறுபடியும் மேல் நோக்கி வரும். ஒரு minimum seventy thousand seventy nine thousand eight hundred range வரைக்கும் வரணும் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி கரெக்டாக அந்த ரேஞ்சு வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ அங்கே தான் நிற்கிதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இப்போ எனிஹவ் அது என்னாச்சு அப்படின்னா, எதனால் அப்படி சொன்னேன் அப்படின்னா, டுவெண்ட்டி நைன் ஸ்டாக்ஸுக்கு ஒரு ஸ்டாக்ஸ் தான் வந்து ப்ளஸில் இருந்துச்சு, டுவெண்ட்டி நைன் ஸ்டாக்ஸ் மைனஸாக இருந்துச்சு தேர்ஸ்டே. ஸோ அதோட விளைவு வந்து வெள்ளிக்கிழமை என்ன பண்ணாங்க அப்படின்னா அப்படியே உல்ட்டா பண்ணிட்டாங்க. ஃபோர் ஸ்டாக்கு மைனஸும் டுவெண்ட்டி நைன் ஸ்டாக் டுவெண்ட்டி செவனாக டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்டாக்ஸும் வந்து ப்ளஸ்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. இதுவுமே வந்து அப்நார்மல் தான். இது வந்து வாலண்டியரெலாம் அவங்களே வந்து ஒரு மேனிப்புலேட் பண்ண மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? ஆனால் நம்ம பண்ணி கரெக்டாக ஒரு லெஃபெக்ட் எஃபெக்ட் எடுத்துருக்கோம் நம்மளோட ட்ரேடிங்கில்.
எனிஹவ், இதுதான் வந்து நம்மளோட வியூ. ஐ மீன் இந்த சேனலோட என்னோடய வியூ வந்து இதுதான். So two twenty four thousand two hundred put இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா கால் சைடு இருக்க ப்ரீமியம் எல்லாமே வந்து பயங்கர எஃபெக்டில் இருக்காங்க. புட்டு ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. நீங்கள் புட் சைடு பார்க்க ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஃபோக்கஸ் கொடுங்க. இது வரைக்கும் அப்படின்னா twenty four thousand seventy three வரைக்கும், seventy three to twenty three thousand nine fifty அந்த ரேஞ்சு வரைக்கும் புட்டுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க. ஒன்ஸ் இந்த பிளாக் கலர் சேனலு அந்த ப்ளூ கலரில் ட்ரெண்ட் லைன் இருக்குல்ல, இந்த ரெண்டையும் கிராஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா எயிட் எயிட்டி தான். இந்த எயிட் எயிட்டி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஃப்ரைடேவா அதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். கரெக்டாக எயிட் எயிட்டியில் வந்து சப்போர்ட் எடுத்து மேலே போயிட்டாங்க. ஸோ நம்ம போட்ட லைனை வந்து அவன் ரெஸ்பெக்ட் பண்ணுது மார்க்கெட்டு. ஸோ அந்த ப்ரைஸை வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளைண்டாக சொல்லணும்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன்ட்டி த்ரீக்கு கீழே புட்டும் டுவெண்ட்டி ஃபோர் ஒன் எயிட்டி அதாவது டூ ஹண்ட்ரடுக்கு மேலே அந்த பிளாக் கலர் சேனலுக்கு மேலே காலும் நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபைடாக எடுக்கலாம். இதுதான் என்னோடய வியூவாக இருக்குது கைஸ். உங்களோட வியூ என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சென்செக்ஸ் கரெக்டாக எழு எழு எழுபத்தொம்பதாயிரத்தி எண்ணூறு அந்த நைன் எயிட்டிக்கு கீழே மேலே போக முடியல அதனால். ஸோ சென்செக்ஸ் மறுபடியும் கீழ் நோக்கி வந்து இன்றைக்கி நிஃப்டி கீழே விழுகு விழுகுது அப்படின்னா சென்செக்ஸும் ஆட்டோமேட்டிக்காக ஃபாலோ பண்ணும். சென்செக்ஸும் மிடில் ஆஃப் the ஸ்டேஜில் நிற்கிது. ஸோ இமீடியட் சப்போர்ட் வந்து எழுபத்தொம்போது அறநூறும் அறநூற்றி எழுபது, ஆமாம் எழுநூறுன்னு வச்சுங்க, செவன்ட்டி நைன் செவன் ஹண்ட்ரடும் அதுக்கு கீழே செவன்ட்டி நைன் ஃபோர் ஹண்ட்ரடும் சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். இந்த சேனலோட அந்த செவன்ட்டி நைன் தௌசண்ட் கீழே, I mean seventy nine one hundred கீழே வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எஃபெக்ட் கிடைக்கும். புட் சைடு சென்செக்ஸை பொறுத்த கால் சைடு போகணும்னா செவன்ட்டி நைன் தௌசண்ட் அதாவது எயிட்டி தௌசண்ட்க்கு மேலே போனதுக்கப்புறம் என்ட்ரி கொடுங்க. நைன் எயிட்டி கரெக்டாக எயிட்டி தௌசண்ட்க்கு மேலே போனதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்தா மட்டும்தான் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட் சால்டாக கிடைக்கும். Eighty thousand four hundred to five hundred வரைக்கும். பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டி இவங்கெல்லாம் வந்து மந்த்லி கண்டக்ட் ஆனதுனால நம்ம இப்போதைக்கு பார்க்க வேணாம் அதெல்லாம். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து பார்க்கலாம். ஸோ நிஃப்டி சென்செக்ஸை மட்டும் பார்க்கலாம், ஏன்னா அவங்க தான் வந்து வீக்லி எக்ஸ்பைரியில் இருக்காங்க. ஸோ நமக்கும் ஃபேவரபுளாக இருக்கும், அது ரெண்டும் மாற்றிக்கலாம் ஃபேவரபுளாக. எனியோ கைஸ், இது எல்லாமே என்னோடய வியூ தான். த்ரீ ஃபார்ட்டி ஒன் இருக்கேன் பார்த்தீங்களா? இன்னும் வந்து மார்க்கெட் வந்து டவுனில் தான் மூவ்மெண்ட் பண்ண பார்க்குறாங்க. குளோபலும் சென்செக்ஸும், சாரி குளோபலும் நிஃப்டியும் கிஃப்ட் நிஃப்டியும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்மளோட மார்க்கெட்டும் இருக்கும்.
நம்ம ஆக்சுவலாக வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வச்சுருந்தோம் இல்லையா? டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணி காட்டணும். அதாவது வெனஸ்டே ஆரம்பித்தோம், வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, இந்த மூணு நாளில் பன்னெண்டு லட்ச ரூபா எடுத்திருக்கோம். ஸோ இப்போ twenty five to thirty five lakhs ஆயிடுச்சு த்ரீ டேஸில். ஸோ இன்னையிலேருந்து மறுபடியும் வந்து ஒரு ரீசெட் பண்ண போகிறேன், ஒரு பத்து லட்சத்துக்கு மட்டும். ஓகே, ஏடா மீண்டும் மறுபடியும் பத்து லட்சத்துக்கு வந்துட்டு அப்படின்னா நம்ம வந்து ஷேர், அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபரோட ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட அபிலிட்டியும் இருக்கும். அது உங்கள் எல்லாருக்குமே நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ மீண்டும் பத்து லட்சத்துலேருந்து இருபது லட்சங்கும் போது கொஞ்சம் அந்த பார்ட்டி வந்து இப்போ வரைக்கும் நிலுவையிலே வச்சுருக்காப்புல. ஓகே சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டாப்புல. ஸோ நெக்ஸ்ட்டு கஸ்டமர் வந்து ஐ மீன் நெக்ஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் வந்து டென் லேக் தான் இருக்க முடியும், நீங்கள் டுவெண்ட்டி லேக்ஸுங்கும் போது ரொம்ப பெருசாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு தகவல் வந்துச்சு. ஐ மீன் நமக்கே வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாப்புல. ஸோ அதனால் டென் லேக்ஸ் வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத ஆல்ரெடி காட்டியிருப்போம். ஸோ மீண்டும் நம்மளோட அபிலிட்டியை வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா டே பை டே நம்ம பண்ண பண்ண தான் வந்து நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸும் அதிகமாக இருக்கும், நம்மளோட நாலேஜும் அதிகமாகும். ஸோ டென் லேக்ஸ் வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஐ மீன் இந்த வாரம் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த நாலு நாள். So there is no more performance, anything, nothing. ஓகேவா? அதே மாதிரி எஃப்ஐஐ பற்றி பார்த்துட்டு போயிடலாம். One three. So October மாதம் ஒரு லட்சத்தி பதினாலாயிரமும் நவம்பர் மாதம் நாற்பத்தாயிரம் கோடியும் வந்து செல்லிங்கில் தான் வந்திருக்காங்க எஃப்ஐஐ. ஸோ டிசம்பர் ஒன்று. ஸோ இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். டே பை டே பார்த்தா நேற்று வரைக்கும் ஈவன் இருபத்தொம்போது நேற்று வரைக்கும் நாலாயிரம் கோடி வந்து மைனஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க எஃப்ஐ. எஃப்ஐ வந்து ஸ்டில் இந்த மைனஸ் இன் ட்ராக். அவன் இன்னும் செல் ஆஃப்லேருந்து வெளியே வரல, இன்னும் செல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் எத்தனாயிரம் கோடி உள்ளே வச்சுருக்காங்கன்னு தெரியல, எடுத்துக்கிட்டே இருக்காங்க. சரி கைஸ், எனிஹவ் நம்ம ப்ராப்பராக முடிச்சிட்டோம், நம்மளோட அனலைஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நீங்கள் அப்பப்போ பட்டு பட்டுன்னு ட்ரேட் எடுக்காமல் நம்ம லெவலை மார்க் பண்ண லெவலுக்கு ஏற்ற மாதிரி ஐடியா பண்ணி உள்ளே என்ட்ரி விடுங்க, எக்ஸிட் எடுங்க, ப்ராப்பராக ட்ரேட் பண்ணுங்கள். நம்மளோட அனலைஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள்.
அதே மாதிரி இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நம்ம லெவல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த லெவலில் மார்க்கெட் எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுது, அது உங்களுக்கு வேல்யூபிளாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பரும் இருக்கும், அதையும் பார்த்துட்டு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். சேர்ந்து பயணிப்போம், சேர்ந்தே ஜெயிப்போம். இதான் நம்மளோட தாரக மந்திரம் கூட. மறந்துடாதீங்க. நான் உங்கள் முகமது, இது உங்கள் A M M trading F F A channel. Like பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாமும் நல்லா இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்க வைப்போம். Thank you guys.